ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ராகு கேது வந்து எப்போ பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, திருக்கணிதப்படி வந்து மே மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, வா வாக்கியப்படி வந்து இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுதான் வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் சொல்லிட்டேன். ஸோ இதில் வந்து எந்த கன்ஃபியூஸும் வேண்டாம். ராகு கேது எப்போவுமே வக்ர கிரகங்கள் தான். ஸோ அதனால வந்து பின்னோக்கி தான் அது நகர்வு. இப்போ குரு சனி மீதி கிரகங்கள் எல்லாமே வந்து இப்போ பத்தாம் இடத்துல இருக்கு அப்படின்னா பதினொன்னாம் இடம் அந்த மாதிரி அடுத்தடுத்து போகும். இது வந்து வக்ர கிரகங்களா இருக்கு. ராகு கேது வந்து எனி டைம் வக்ர கிரகங்கள் தான். ஸோ அதனால எப்பவுமே அதோடைய நகர்வு வந்து பின்னோக்கி தான், ரிவர்ஸ்ல தான் அது போகும். ஸோ இவ்வளோ நாளா உங்களுடைய ராசிக்கு வந்து ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாரு, கேது வந்து ஆறாம் இடத்துல இருந்துச்சு. இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு ராகுவும், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஐந்தாம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகுது. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. திருக்கணிதப்படியும் சரி வாக்கியப்படியும் சரி கொஞ்ச நாள் தான் வித்தியாசம். இதுல வேற எந்த குழப்பமுமே உங்களுக்கு வேண்டாம். இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். இப்போ பதினொன்னாம் இடத்துக்கு வந்து ராகு வர்றது வந்து நிறைய நல்ல விஷயங்கள் தான். பொதுவாகவே மேச ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனியுடைய பாதிப்புகள் இருக்கு. மீதி எந்த கிரகத்துடைய விஷயமும் பெருசா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா சனி தான் வந்து ரொம்ப பெரிய கிரகம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா ராகு கேதுக்கள் வந்து ஒரு விஷயத்த செய்யுது அப்படின்னா அதோடைய விஷயங்கள் வந்து நமக்கு நிலைத்து நிற்கக்கூடியதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த வருஷம் குரு மூணாம் இடத்துக்கு வந்துட்டு ராகுவை பாக்குறாரு. கோச்சாரத்துல குரு வந்து ராகு ராகுக்கு வந்து குருவோடைய பார்வை கட கிடைக்கிறதுனால நிறைய நன்மைகள் தான் இருக்கு. பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். ஃபர்ஸ்ட் வந்து எக்கனாமிக்கலா வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எந்த வித ஸ்ட்ரகிள்ஸுமே இருக்காது, நல்லா இருக்கு. அதுவும் மேச ராசியில இருக்கிறவங்க யாருக்காவது ராகு திசை நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். யாருக்காவது ராகு திசை நடக்குது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க, கண்டிப்பா நான் அதுக்கு உண்டான பரிகாரங்களை சொல்றேன். ஆனா ராகு திசை நடக்குது அப்படின்னா பதினொன்னாம் இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சூப்பரானது. ராசிப்படியும் சரி லக்னப்படியும் சரி நல்ல, அதாவது பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து செல்வ செழிப்பு அப்படிங்கக்கூடியது. அதே மாதிரி ஐந்தாம் இடமும் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தான். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். இப்ப நம்ம சொல்ல போறது எல்லாமே வந்து ராகு கேதுக்களுக்கு மட்டும்தான். பதினொன்னு ஐந்து இந்த விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியெல்லாம் நடக்க போகுது. ஆனா எக்கனாமிக்கல் வைஸ் ரொம்ப நல்லா குரோத்து தான். அதாவது உங்களுக்கு இவ்வளோ நாளா பணம் எந்த அளவுக்கு பிரச்சனையா இருந்துச்சோ அது எல்லாமே இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சால்வ் ஆயிரும். பண ரீதியா இருக்கக்கூடிய நெருக்கடிகள் வந்து படிப்படியா குறையும். நீங்க எந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குங்க. பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி தான். தொழில் மூலியமா நல்ல லாபங்கள் ஆதாயங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. நிறைய அதாவது புது புது நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க என்ன எல்லாமே விரும்புனீங்களோ அத்தனை விருப்பமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ராகு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருளாதார வளர்ச்சியை உண்டு பண்ணுவாரு. அவர் எல்லா இடத்துலயுமே வந்து பெருசு பண்ணி விடுவாரு. அதாவது கேதுக்கும் ராகுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஐந்தாம் இடத்துல வந்திருக்க கேதுவும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் தான் செய்வாரு. ஆன்மீகம், குருநாதர் வழிபாடு இந்த மாதிரி விஷயங்களையும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதே நேரத்துல ராகு வந்திருக்கனால உங்களுக்கு தொழிலா இருந்தாலும் சரி, நீங்க பார்க்கக்கூடிய உத்தியோகமா இருந்தாலும் சரி, நல்ல அமைப்புகள். இந்த கவர்மெண்ட் ஜாப்க்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த இதுல நீங்க சூப்பரா வரும். அதே மாதிரி கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாமே வந்து மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அடைய போறாங்க. அதுவும் ரியல் எஸ்டேட் பிசினஸ்னா சூப்பரா இருக்க போகுது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் தான். பொருளாதார ரீதியா ஒவ்வொரு நாளும் படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த ராகு காலத்துல வந்து விளக்கு தீபம் போடுறது, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துல துர்க்கை அல்லது காளிக்கு தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியா நிறைய நன்மைகள் கிடைக்கும். ராகு திசை நடக்கிறவங்க நல்ல வளர்ச்சி தான், ஜாக்பாட் அப்படின்னு சொல்றக்கூடியதுதான். தொட்டது எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி தான். நீங்க இவ்வளோ நாளா உங்களுக்கு நிறைய காரிய தடைகள் இருந்திருக்கும். பட் ஆனா அந்த காரிய தடைகள் எல்லாமே விலகி காரிய வெற்றி, உங்களுக்கு நீங்க என்ன செயல் செய்றீங்களோ அத்தனை செயலுமே வந்து வெற்றியில தான் முடியும். அதே மாதிரி மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் வந்து தேடிக்கங்க. மூத்த சகோதரனுடைய வழி ஆதரவுகளை தேடிக்கங்க. அவருக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்களும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்களும் வர மாதிரி சுமூகமான ஒரு உறவை ஏற்படுத்துங்க. பொதுவாகவே ராகு கேதுக்கள் வந்து பொருளாதாரத்துக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் ரிலேஷன்ஷிப்ல வந்து மனக்கசப்பையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால உங்களுடைய சகோதர வழி ஆதரவுகள் வந்து நீங்களா வாலண்டியர் ஏதாவது அவங்க தப்பு செஞ்சு போனாலுமே நீங்க வந்து ஆதரவு தேடிக்கங்க. அவங்களுக்கு வந்து மன உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப பாத்துக்கோங்க. ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு பெரும் மன உளைச்சலை கொடுக்கும். அதாவது ஆல்ரெடி வந்து நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். காதல் ரீதியா அவங்க உங்களை ஏமாத்துறதோ இல்ல பிரேக்கப் பண்ணிட்டு போறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி வரும். ஆனா இதே வந்து நீங்க ஒரு சிலருக்கு வந்து காதல் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இந்த ராகு கேது ரெண்டு ம ரெண்டு விஷயங்களையும் செஞ்சிடும், மாத்தி மாத்தி செய்யும். அதாவது ஒரு குரங்கு கதை கேட்டிருப்பீங்களா? குரங்கு வந்து மேல இருந்துட்டு நம்ம தொப்பியை கீழே போட்டோம்னா அந்த அதை போட்டுரும் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. என்னன்னா ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது ஒரு சிலருக்கு காதலை பிரிச்சு விடும், ஒரு சிலருக்கு காதலை சேர்த்து வச்சிரும். காதல் இல்லாதவங்களுக்கு காதலை ஏற்படுத்தி கொடுக்கறதும், ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதும், மனதுக்கு பிடித்த நபர்களுடைய பிரிவு வந்து இந்த rahu ketu peyarchi கண்டிப்பா கொடுத்துரும். இந்த rahu ketu peyarchi வந்து நான் சொன்னேன்ல, ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து நல்லது கிடையாது அப்படின்னு. உங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை கா மனதுக்கு பிடித்த நபர்களே உங்களை ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா அதுல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல படிக்கக்கூடியவங்களுக்குலாம் இது சூப்பரான டைம். உயர்கல்விகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உத்தியோக ரீதியாவோ அல்லது படிப்பு ரீதியாகவோ வந்து நீங்க வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ற மாதிரி அமைப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலர் படிக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். திடீர்னு ஒரு நீங்க ஒரு விஷயம் இவ்வளவு நாளா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. முக்கியமா வந்து மேச ராசியில இருக்கக்கூடிய கலை துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் வந்து இது பிரம்மாண்டமான வளர்ச்சி. ஒரே இதுல வந்து மிகப்பெரிய லெவல்ல செல்வ செழிப்பு, புகழ், விருதுகள் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த rahu ketu peyarchi தான். ஏன்னா ராகு கேதுனாலே கலைத்துறை சம்பந்தப்பட்டதுல வந்துரும். ஸோ அதனால ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் வந்து நல்ல வளர்ச்சி கொடுத்துருவாங்க கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு. நீங்க சின்சியரா ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த ராகுவும் கேதுவும் புகழுடைய உச்சிக்கு கொண்டு போய் வைப்பாங்க. நீங்க வந்து நல்ல வழிபாடும் உங்களுடைய கடின உழைப்பும் போட்டீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இவ்வளோ நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த கேஸ் இருக்கு இல்லைங்களா, வழக்குகள்ல வந்து வெற்றி கிடைக்கும். இது எப்படா முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த rahu ketu peyarchiயில சால்வ் ஆகும். இவ்வளவு நாளா வந்து கடன் கடன் அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த கடன் ரீதியா இருக்கக்கூடியது, கமிட்மெண்ட் நிறைய கொடுத்துருப்பீங்க, அது எல்லாமே ஃபுல்ஃபில் பண்றது, இந்த மாதிரி நல்ல நன்மைகளும் இருக்குங்க. பொதுவா ராகு கேது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் தான் செய்வாரு. அதே இந்த ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணும். அதாவது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி சொத்துக்களுக்காக நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா இந்த டைம்ல நீங்க ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுங்க, ஈஸியா அது சால்வ் ஆகி உங்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே, உங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ், உங்களுக்கு என்ன சேரணுமோ நியாயமான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். நியாயத்துக்காக இவ்வளவு நாள் போராடிட்டு இருப்பீங்க, அதுல நீங்க வெற்றி பெறுறது உறுதி. ஆனாலும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு நீங்க முன்னிறுத்துனீங்க அப்படின்னா இந்த டைம் இவ்வளவு நாளா வராதவங்க இந்த டைம் வர்றது, அது மூலியமா உங்களுக்கு ஆதாயம், வெற்றி இது எல்லாமே கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக நீங்க பண்ணணும். மேரேஜ் ஆயிட்டு ரொம்ப நாளா குழந்தையே உங்களுக்கு இல்லை அப்படின்னா இந்த ஆர்டிபிஷியல் விஷயம் சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே ராகு கேது வந்து ஏ ஒன் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். ஸோ நீங்க வந்து ஒரு டெஸ்டியூப் பேபிக்கு போறீங்க, அதாவது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போறீங்க அப்படின்னா அது வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நீங்க ஃபெயிலியர் ஆனா கூட இந்த டைம் நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். அதுவும் வந்து ஐவிஎஃப்க்குலாம் போயிட்டு நிறைய டைம் வந்து ஃபெயிலியர் ஆகி மனசு உடஞ்சிருப்பீங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் போய் ஃபெயிலியர் ஆகி பணமும் போய் உடம்பும் போய் ரொம்ப மன ரீதியா உளைச்சல் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த டைம் நீங்க ஒரு குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு இந்த டைம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
பொதுவாகவே ராகு கேதுக்கள் வந்து இந்த ஆர்டிபிஷியலா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே சக்சஸ் பண்ணும். செயற்கை முறை கருத்தரிப்புக்கு இது இந்த ராகு கேது தான் வந்து எப்போ நம்மளுடைய ராசிக்கு திரிகோணத்திலேயோ அல்லது நம்மளுடைய ராசியில வருதோ அந்த டைம்ல ட்ரை பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ் ஆகும். அதனால தாராளமா ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி தெய்வ உபாசனை எடுங்க. இந்த டைம்ல எடுக்கக்கூடிய உபாசனை வந்து உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே வரக்கூடிய அமைப்பா வந்துடும். நீங்க இந்த டைம்ல உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா அந்த தெய்வம் உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லுமே வந்து என்ன துணை நிருந்து உங்களுக்கு வழிகாட்டியா எப்பவுமே இருக்கும். நல்லது கெட்டது எல்லாத்துலயுமே துணை நிருந்து உங்களுக்கு ஒரு குருவாவே ஒரு ஒரு உபாசன தெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆயுள் முழுக்குமே அது இருக்கும். நீங்க ஒரு நல்ல குருநாதர் மூலியமா ஒரு உபாசனை எடுக்கலாம். ஆன்மீகத்துல வந்து நல்ல வளர்ச்சி இருக்கு. ஆன்மீக துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்கு. இந்த டைம்ல வந்து முக்கியமா குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஏழரை சனியும் நடக்குது. இந்த ராகு ஐந்தாம் அது ராகு பதினொன்னாம் இடத்துலயும் கேது ஐந்தாம் இடத்துலயும் வந்திருக்கிறது வந்து ஆன்மீக வழி சிறப்பா இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையுமே நீங்க கண்டிப்பாக சக்சஸ் பண்ண முடியும். பிரிந்த உறவுகள் வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து திடீர் மேரேஜ், இந்த ராகு கேது வந்து பதினொன்னாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு என்ன விருப்பமோ உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்ய போகுது. ஸோ ஒரு சிலருக்குலாம் திடீர்னு மேரேஜ் ஆகுறது, இந்த லவ் மேரேஜ் ஆகுறது, இன்டர் காஸ்ட் மேரேஜ் ஆகுறது, இந்த மாதிரி பதிவு திருமணம் ஆகிறது எல்லா இதுவுமே வந்து இந்த ராகு கேதுவோடைய சப்போர்ட்டு தான். கலத்திர ஸ்தானத்துக்கு திரிகோணத்துல வந்து ராகு இருக்கனால திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, குருபலமும் இருக்கனால திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு. அதுக்கு ப்ரிப்பேரா இருந்துக்கங்க. பொதுவாகவே நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். ஸோ அப்போ நீங்க பிளான் போட்டு வச்சுக்கணும், நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கோர்ட்டு கேஸ் வழக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப சூப்பர். இவ்வளவு நாளா கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நல்லது. அதே மாதிரி ஹெல்த் ரீதியா நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பொதுவாகவே இந்த ராகு கேது வந்து பொருளாதாரத்தை வளர்த்தி விடும். அதே நேரம் உடல்நிலையை வந்து கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்பனா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சாப்பிடக்கூடிய ஃபுட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வந்து தெரியாத பரிச்சயம் இல்லாத உணவுகளை அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது ரீதியா ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்டது, வயிற்று வலி, இதுல எல்லாம் ரொம்ப கவனமாகங்க. உடனே டாக்டர்கிட்ட போய் இம்மீடியட்டா ட்ரீட்மெண்ட் எடுங்க. இல்லைன்னா அது ஒரு பெரிய டேஞ்சர்ல கொண்டு போய் விடுறதுக்கு உண்டானது. அதே மாதிரி கை கால், அதாவது இடது கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுதான் வந்து ராகு கேதுல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி பொருளாதாரத்திலையும் நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை தான். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு உங்களுக்கு கொடுக்க போது. கேதுவும் வந்து ஐஸ்வர்ய பிராப்தத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கேது வந்து இருக்கிறது ஐந்தாம் இடம். திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் ஐந்தாம் இடத்துல இருந்தா வரும். அதே மாதிரி பதினொன்னாம் இடம்ங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நிறைய வளர்ச்சிகள் இருக்கு. பெண்கள் பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நீங்க என்ன விஷயங்கள் எல்லாமே நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களும் சக்சஸ்ல தான் கொண்டு போய் கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சிங்க. மேக்சிமம் வந்து நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. இவ்வளோ நாளா உங்களோட விஷயங்கள் வந்து என்னடா அது நம்ம இந்த குறைஞ்ச சம்பளத்திலேயே இருக்கோம், இந்த கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கோமே, இன்னும் நமக்கு நல்ல கம்பெனில கிடைக்கலையே, இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்றதுக்கு தான் உங்களுக்கு ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக வராரு. அதே மாதிரி கேதுவும் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வராரு. எதுக்காகனா அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்காகவே வராரு. அதனால இதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்த் வைஸ் நீங்க உங்களை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும், பார்த்து இருந்துக்கணும். ஆனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சி தான் இது வந்து. ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஸோ அதனால செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல துர்க்கை அல்லது காளி. பொதுவாகவே உங்களுக்கு காரியங்கள்ல தடைகள் இருந்துச்சு அப்படின்னா காரிய சித்தி விநாயகர், சித்தி விநாயகர்னு இருப்பார் இல்லையா, அந்த ஆலயங்களுக்கு சென்று விநாயகருக்கு தீபம் போடுங்க. ரெண்டு தீபம் தேங்காய் எண்ணெயில போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ராகு காலத்துல செவ்வாய்க்கிழமை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல துர்கைக்கோ அல்லது காளிக்கோ தீபம் போட்டு செவ்வரளி பூ மாலை சாத்தி வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்கும். எந்த காரியங்களை எடுத்தாலுமே அதுல சக்சஸ் கிடைக்கும். மேக்சிமம் வந்து இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பொருளாதாரத்துல பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி தான். அது பிஸ்னஸா இருந்தாலும் சரி, உங்களுக்கு உத்தியோகமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த சனியோடைய இது அதை விட்டுருங்க. சனி ஒரு விஷயத்தை வேலையை செஞ்சாரு அப்படின்னா ராகு ஒரு வேலையை செய்வாரு, கேது ஒரு வேலையை செய்யும், குரு ஒரு வேலையை செய்வாரு. கிரகங்கள் அவங்க அவங்களுடைய விஷயங்களை செய்வாரு. ஸோ நமக்கு வந்து என்னன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, தொட்டதெல்லாம் ஃபெயிலியர் ஆகுறது, நிறைய சங்கடங்கள் இருக்கு, நிறைய மன கஷ்டங்கள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தனி. ஆனா இந்த ஒவ்வொரு கிரகம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நன்மையனா நன்மையும் அடைஞ்சுக்கணும். அதே மாதிரி சில கஷ்டங்கள் அப்படின்னா கஷ்டங்களை தாண்டி வரத்துக்கு உண்டான முயற்சியும் பண்ணணும். பொதுவாகவே இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மேச ராசியை பொறுத்தவரைக்கும் நல்ல பொருளாதார வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ராகு கேது பெயர்ச்சியோடைய பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ராகு கேது எப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி இருபத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, வாக்கியப்படி வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது இந்த வாக்கியப்படிக்கும் திருக்கணிதப்படிக்கும் கொஞ்ச நாள் தான் வித்தியாசம். ஸோ அதனால நீங்க கன்ஃபியூஸே ஆயிக்க வேண்டாம். ஆனாலும் இந்த உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தே இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய மாற்றங்கள் உறுதியாக தெரியும்.
ராகு கேது வந்து எப்பவுமே வக்ர கிரகங்கள். இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு, சனி, மத்த எல்லா கிரகமுமே வந்து வக்ர கிரகம்னா ஒரு அஞ்சு மாசம் இத்தனை நாள் குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கு. இப்ப குருன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாசம் வக்ரத்துல இருப்பாரு. இப்ப இதுவே வந்து புதன், சுக்கிரன்லாம் கொஞ்சம் நாட்கள் இருப்பாங்க. ஆனா எப்பவுமே வக்ரத்திலே இருக்கிறது ராகுவும் கேதுவுமே. சோ அதனால பின்னோக்கி தான் போவாங்க. இவ்வளோ நாளா ராகு வந்து ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்னாம் இடத்துல இருந்துச்சு. இப்ப ராகு வந்து மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. அதாவது உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு ராகுவும், கேது வந்து கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. அப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கும் வந்து பெயர்ச்சி ஆகுது. இதுதான் வந்து இப்போ அதாவது ராகு வந்து பத்தாம் இடத்துக்கும் கேது வந்து நாலாம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகுது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வளர்ச்சி தான். அதாவது நான் வந்து என்னுடைய இதுல வந்து சனி பெயர்ச்சியும் சொல்லியிருக்கேன், குரு பெயர்ச்சியும் வந்து இருக்குது. ஆஹ் அடுத்தது வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இதெல்லாமே நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த வருஷம் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா பயிற்சியுமே ரொம்ப நல்லா இருக்கு. ராகுவும் பத்தாம் இடத்துல வந்திருக்கனால நல்ல அசுர வளர்ச்சி தான். அதாவது ராகு வந்து எந்த இடத்துல எந்த இடத்தன்னைக்கு வராரோ அந்த இடத்த வந்து பிரம்மாண்டப்படுத்தி விடுவாரு. கேது வந்து கொஞ்சம் மாத்தி செய்யும். ஆனா பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கேதுவை விட ராகு தான் வந்து பல மடங்கா உயர்த்தி விடும். ராகு வந்து யோகக்காரகன், போகக்காரகன் அப்படின்னு பல பேர் இருக்கு. யோகம்னா என்ன? உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தேவை இருக்கும். எனக்கு இதுதான் யோகம்னு நீங்க என்ன விஷயங்களை நினைக்கிறீங்களோ அத்தனை யோகத்தையுமே அவர் கண்டிப்பா செய்வாரு. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மெயினா பணத்தை தான் அவங்க யோகமா நினைப்பாங்க. சோ பணம் அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து பல வழியில உங்களுக்கு வரும். நீங்க செய்யக்கூடிய அத்தனை காரியங்களுமே உங்களுக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது காரிய வெற்றியை குறிக்கக்கூடிய இடம். அது இல்லாம நம்ம தொழிலை குறிக்கக்கூடியது. தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அப்ப தொழில நீங்க என்ன காரியங்கள் செஞ்சாலுமே அது வெற்றி தான். தொழில எவ்வளவு விஷயங்கள் செஞ்சாலுமே அது சக்சஸை தான் உங்களுக்கு கொடுக்கும். மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ், சாதாரண வெற்றி கிடையாது, மிகப்பெரிய லெவல்ல சக்சஸை கொடுத்துரும். ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் போது யோசிச்சு நிறுத்தி நிதானமா செஞ்சாலே வெற்றி மேல வெற்றி. நீங்க நூறு டைம் ஒரு எஃபர்ட் போடுறீங்கன்னா அது ஆயிரம் டைம் சக்சஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் ராகு உங்களுக்கு கொடுக்க போறாரு. கேது வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்காரு. இது மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு நிறைய சக்சஸை கொடுக்க போகுது. ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பதவி, அரசாங்க வீட்டுக்கே வந்திருக்கு. சூரியன்கிறது தான் அரசாங்கம். கேது வந்து சூரியனுடைய வீட்டுக்கு தான் வராரு. நாலாம் இடம்ங்கிறது அரசியல் பதவி, அரசாங்க பதவி, இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதனால கவர்மெண்ட் ஜாப்க்கெல்லாம் யாரெல்லாம் ட்ரை பண்றாங்களோ, கவர்மெண்ட் ஜாப்க்கு யாரெல்லாம் ட்ரை பண்றாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சக்சஸ்ங்க. ரிஷப ராசியில யாராவது இருந்தா சொல்லுங்க, அதுக்கு நல்ல பரிகாரமா நான் சொல்றேன். ஆனா கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு இந்த ராகுக்கு இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஒரு நல்ல போஸ்டிங் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். போஸ்டிங்னா என்னன்னா நல்ல போஸ்டிங்கே கிடைச்சிரும். மிகப்பெரிய லெவல்ல அது உங்களுக்கு ஒரு வளர்ச்சியா இருக்கும். அதே நேரத்துல பத்தாம் இடத்துல வந்து ராகு வந்திருக்கனால அதாவது பதவி வந்து மேலும் மேலும் உங்களுக்கு உயர்ந்துட்டே போதும். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. நீங்க செய்யக்கூடிய பிசினஸ் வந்து இப்போ ஒரு இடத்துல சில இடத்துல பிசினஸ் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க, அதே மாதிரி இன்னொரு பிரான்ச் போடுறது, அப்புறம் வந்து டெவலப் ஆகுறது. நீங்க செய்யக்கூடிய இது பிசினஸ் வந்து தொழில் வந்து என்னன்னா மேலும் மேலும் வந்து விருத்தி ஆகிறது. அதுவும் இல்லாம இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யறவங்களுக்குலாம் இது ஒரு ரொம்ப சூப்பர். உற்பத்தி சார்ந்த தொழில்களா இருந்தாலும் நல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்க போகுது. அதே நேரத்துல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ்க்கும் ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. அதே மாதிரி ஆர்டிபிஷியல், அதாவது வந்து செயற்கை முறையில செய்வோம் இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு பட்டு அப்படின்னா இயற்கை பட்டு ஒண்ணு இருக்கு, செயற்கை பட்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி செயற்கையா செய்யக்கூடியது, உங்க இதுல வந்து ஒரு ரசாயனம் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் தான். இந்த காலத்துல வந்து ராகுவோடைய காரகத்துவங்கள் இல்லாம எந்த பிசினஸுமே இயங்கல. மேக்சிமம் ஆஃப் அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க என்ன தொழில் செஞ்சாலுமே அந்த தொழில நல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சி, தொழில் மூலியமா நல்ல வருமானம், காரியங்கள் எல்லாமே வெற்றியாகிறது, கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிறது, தொழிலுக்காக வீடு வாங்குறது, தொழிலுக்காக இடம் வாங்குறது, தொழிலுக்காக சொத்துக்கள் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, படிச்சு முடிச்சுட்டு ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல பதவி ஸ்தானத்துல கேது வந்திருக்கனால நல்ல பதவி கிடைக்கும். முக்கியமா வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிச்சு முடிச்சு இந்த நீட் எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணாம இருப்பீங்க இல்லையா, இந்த டைம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட். ரிஷப ராசியில பொதுவாகவே எல்லாருமே பாஸ் ஆகுங்க. ஆனா ரிஷப ராசிக்கு வந்து நாலாம் இடத்துல வந்திருக்கனால இந்த நீட் எக்ஸாம்ஸ்ல ஈஸியா கிளியர் பண்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வந்து யோசிக்காம ட்ரை பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்றீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வேலை கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கு. சேம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, படிக்கக்கூடியவங்க வந்து என்னன்னா படிப்புல நல்ல மார்க் எடுக்கிறது, நல்ல ஞாபகத்திறன், படிப்புல நல்ல ஆர்வம், இது எல்லாமே கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உறுதியா கிடைக்கும். நீங்க தாராளமா ட்ரை பண்ணுங்க. இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி தாய் வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள்ல வந்து எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் சால்வ் ஆகும். தாயாருடைய சொத்துக்கள் தானா தேடி வரும். தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து உங்களுக்கு தொழில் தான் இந்த இந்த இதுல வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அதனால வந்து இந்த வேற எதுலையுமே ஃபோக்கஸ் இல்லாம உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய ஜாப்பு, உங்களுடைய ஃபியூச்சர் இதுல வந்து கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த டைம்ல நீங்க என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அது எல்லாமே கை மேல பலன் கிடைக்கும். அப்போ நீங்க ஈஸியா செட்டில் ஆயிடலாம். அதுக்கு உண்டான வழிவகை தான் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்குது. இதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, உங்களோட கையில தான் இருக்கு. அதே மாதிரி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கணும். நீங்க ஜாக்கிரதையா தான் போவீங்க, விழிப்புணர்வோட தான் போவீங்க. ஆனா ஆப்போசிட்ல வரவங்க வந்து அதே கான்செப்ட்ல வருவாங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப கவனமா போங்க. அது இல்லாம நீங்க உங்க தாயாரோட போறீங்க அப்படின்னா இன்னும் மேலும் கவனமாக இருக்கணும். மேக்சிமம் நைட் டைம் டிராவல் பண்றது, லாங் டிரைவ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க. இருந்தாலும் இந்த நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து இந்த லைசன்ஸ் எடுக்கிறதோ இல்லை வண்டிக்கு வந்து அடிக்கடி இதாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துரும். அதே மாதிரி ஒரு நிறைய பேத்துக்கு வீடு கட்டக்கூடிய கனவுகள் இருக்கும், வீடு வாங்கக்கூடிய கனவுகள் இருக்கும். ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்கி ரெனோவேஷன் பண்ணி நீங்க புதுசா குடி புகுறதுக்கு உண்டான பிராப்தம் இந்த கேது வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால அதை அமைச்சு கொடுப்பாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் தேடி வரும்போது அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய யமகண்ட நேரத்துல கணபதி வழிபாடு, ரெண்டு தீபம் தேங்காய் எண்ணெயில வெள்ளருக்கு வச்சு நீங்க போட்டீங்க அப்படின்னா, வெள்ளருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா எரியாது. ஸோ வெள்ளருக்கு திரின்னு வாங்கிக்கோங்க, நாட்டு மருந்து கடையிலயோ இல்லை பூஜா ஸ்டோர்ஸ்லயோ கிடைக்கும். அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வெள்ளை நூல் எடுத்து அதை வந்து அப்படியே சுத்திட்டு அதை போட்டு தேங்காய் எண்ணெயில ஊற வச்சிடணும். அப்பதான் அது எரியும், இல்லைன்னா எரியாது. அதை ரெண்டா கட் பண்ணிட்டு ரெண்டு அகல் விளக்கு மண் தீபம் வாங்கி, பேராசூட் ஆயிலெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. அதாவது சுத்தமான செக்கில் ஆட்டுன தேங்காய் எண்ணெயை வாங்கி தீபம் போடுங்க. அந்த தீபம் நல்லா எரியும் போது உங்களுக்கு என்ன காரியங்கள் எடுத்தாலும் சக்சஸ் ஆகும். விநாயகரை வேண்டிட்டு போடுங்க. இப்ப நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஏழு ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரத்துல இதை போடுங்க. நிறைய பேத்துக்கு இது சக்சஸ் ஆயிருக்கு. இப்ப நாலாம் இடத்துக்கு கேது வந்திருக்கனால சொத்து சேர்க்கை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக உண்டு. சொத்து சொ சொத்து சேர்க்கை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக உண்டு. கண்டிப்பா நீங்க வாங்கிடலாம். இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு யோகம் இருக்கு. பொதுவாகவே பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கனால தொழில் ரீதியா நீங்க வெளிநாடு போறது, வெளி வெளியூர் போறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொழிலுக்காக போறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். தந்தையார் வழி சொத்துக்கள், தந்தைக்கு நல்ல வருமானங்கள், இது எல்லாமே இருக்குது. பொதுவாகவே வந்து கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல பெரிய வளர்ச்சியா இருக்குங்க. படிக்கிற குழந்தைங்களும் படிப்புல நல்லா வருவாங்க. மிகப்பெரிய லெவல்ல உயரத்துக்கு, அதாவது ஒரு பெரிய பாராட்டு, அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு. அரசியல் துறை பட்ட அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி. நாலாம் இடத்துக்கு பதவி ஸ்தானத்துக்கு வரனால ஒரு நல்ல பதவி கிடைக்கிறது மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. பொதுவாகவே இந்த ராகு கேதுக்கள் தான் வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கனால இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து நிறைய நல்ல மாற்றங்கள், உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நிலைகள் மாறி நல்ல நிலைக்கு உங்களை உயர்த்தி கொண்டு போகும். இதுக்கு நீங்க இந்த பரிகாரங்களை, சொல்லக்கூடிய பரிகாரங்களை மட்டும் செஞ்சுக்கோங்க. மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு. அதுவும் பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கு. மிக முக்கியமா வந்து கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கை தூக்கும். பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் போது நீங்க வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவியிடையே வந்து சம்டைம் வந்து பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்களெல்லாம் அனுசரிச்சு போகணும். பொருளாதாரம் இருந்துட்டாலே நிறைய விஷயங்களை கிளியர் பண்ணிட முடியும். இதை நீங்க உங்க லைஃப் பார்ட்னருக்கு சொல்லி புரிய வச்சுதான் ஆகணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல டைமு, முன்னேறதுக்கு காலகட்டங்கள். ஸோ உங்களுடைய கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஃபேமிலிக்குள்ள சொல்லி டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த டைம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு வந்து ராகுவை பாக்குது. ஸோ அதனால நல்ல டைம் இருக்கு, நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே இருக்கு. நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு, சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. மிகப்பெரிய லெவல்ல இது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் வந்து இது சொத்து வாங்கி போடுறதுக்கு உண்டான டைமா இருக்கு. நல்ல டைமு, பீக்ல போகும். உங்களுக்கு பொருளாதார ரீதியா நிறைய வளர்ச்சியும் நல்ல மாற்றங்கள், பதவி மாற்றங்கள் இது எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த ஹெல்த் ரீதியா பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்ப சுவாச ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்க பாத்துக்கணும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்துக்கணும். நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதுவும் சூரியனுடைய வீடாவே இருக்கனால அதுல பாத்துக்கோங்க. அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனா பொருளாதார ரீதியா இந்த ராகு கேது வந்து நல்ல ஒரு உயர்வான நல்ல மாற்றங்களை தான் கொடுக்கும். கடன் ரீதியா இருக்கக்கூடிய நீங்க கொஞ்சம் சின்சியரா எஃபோர்ட் போட்டீங்க, உங்களோட தொழில கவனத்தை செய்து இது பண்ணுனீங்க அப்படின்னா கடனே உங்களுக்கு இல்லாத வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். யார் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவங்கள கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் இப்ப உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் சொல்றேன். ரிஷப ராசியில உங்களுக்கு கடன் ரீதியா பிரச்சனை இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரங்கள் சொல்றேன். அந்த பரிகாரங்களை செய்யும்போது கண்டிப்பா அந்த கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி நல்ல சொத்து சேர்க்கையே உண்டு பண்ணிரும். அதாவது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பத்துல வந்திருக்கக்கூடிய ராகுவும் நான்காம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேதுவும் நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய கவனங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.